Dhoni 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 எப்ப பார்த்தாலும் டோனின்னா என்ன தலைவா? மேட்சை கொஞ்சமாச்சும் ரசிக்கணும். யார் ஒரு நல்ல அம்பையர் பாப்பான்னு கேட்டா டோனின்னு. அப்படிப்பட்ட ஆளாகிறான் அவன். என்னத்த சொல்றது? டோனி வந்தோடனே சுத்தி உள்ள ஊரு காடு அப்படின்னு ஒரு பாட்டு போட்டு ஆளாளுக்கு குதிக்கிறானுங்க பாரு தலைவா. எதுக்கு தோனியோட ரசிகர்கள்லாம் அப்படிதான் இருக்கிறாங்க. தோனி அவர் ஒரு தலைவர் ஒரு சிக்ஸ் அடிச்சிருவாரு. சிக்ஸ் அடிச்சிட்டோடனே ரசிகர் எல்லாம் ஆ ஆ ஆ ஆ அப்படின்னு கத்துறாங்க. எது சிக்ஸ் அடிச்சுன்னு எல்லாரும் ஸ்டேட்டஸ். நம்ம தோத்தது வருத்தப்படல, ஆனா அவர் ஒரு சிக்ஸ் அடிச்சாருன்னு அதை பெருமையா பேசுறாங்க. எதுக்கு பேசுறாங்கன்னு ஒண்ணும் புரியல எனக்கு. அந்த ஒரு மனுஷனால டிக்கெட் ரேட்டு 5,000 20,000 வித்துனுக்குறாங்க. ஏன்னா நாங்கெல்லாம் ஈசாலா கப் ஆர்சிபிக்கு. ஏன்னா இந்த 2025 கல்வெட்டுல பீச்சில் மணிமண்டபத்துல எல்லாத்துலயும் எழுதிட்டாங்க. 2025 நம்ம தான் கப்புன்னு எழுதி வச்சிட்டாங்க தலைவா, எழுதி வச்சிட்டாங்க. இதோட 17 வருஷம் தலைவா, எங்க 17 வருஷம் எங்க உயிரை எத்தானுங்க. நான்லாம் தூக்கு மாட்டிக்க போயிட்டேன். ஏன்னா அந்த அளவுக்கு வீட்டாண்ட கலாய்ப்பானுங்க பாரு பசங்க. ரொம்ப மனசு வேதனையாயிடுச்சு. ஆனா இந்த சிஎஸ்கே ரசிகர் ஒருத்தங்கிறான் பாத்தீங்களா, குண்டா பொல் பொல்லுன்னு இருப்பான். அந்த பையனும் வாட்டர் மெலன் நம்ம சூப்பர் ஸ்டார், அவங்க ரெண்டு பேருமே ஒண்ணு. பாத்தீங்க ரெண்டு போட்டோ ஒன்னா வச்சீங்கன்னு வச்சுங்களேன், அண்ணன் தம்பி போல இருப்பானு. இவன் என்ன பேசுறான்னு அவருக்கு புரியாது, இவன் என்ன பேசுறான்னு இவனுக்கு புரியாது. இவங்க ரெண்டு பேரும் மாறி மாறி என்ன பேசுறாங்கன்னு நம்மளுக்கு புரியாது. ஏன்னா ஒரே ஒரு வாட்டர் மெலன் தலைவா, அது 2 ரூபாய்க்கு வாங்கி அதை ஒரு பண்ணாரு பாரு தலைவா ஆக்ஷன். அவங்களெல்லாம் சேப்பாக்கத்துல இறங்கினோம், பீச்சில் கரையணும் தலைவா அவங்க ரெண்டு பேரையும். எதுக்கு நீ தேட்டருக்கு போ, தேட்டருக்கு போ, டிக்கெட் வாங்கி பாரு, குட் பேட் அக்லி 4 வாட்டி 5 வாட்டி பார்க்கலாம் அந்த படத்தை. அதை விட்டு தலைவர் கிரவுண்டுக்கு வந்துட்டாரு, அதுவே எங்களுக்கு ஒரு வரன்னு. அது எது தேவையில்லாம பேசுறீங்க நீங்கன்னு ஒண்ணும் புரியல தலைவா. ஈசாலா கப்பு லாலிபப்பு சப்புன்னு எங்க கிட்ட வந்தாங்க. எங்களோட வயிற்று எரிச்சல் தலைவா, எல்லாம் எங்களோட வயிற்று.
Hello guys, welcome to Madras Vibes. நான் தான் உங்க ஸ்ரீராம். ஒவ்வொரு சீசனுக்கு ஒருத்தங்க ஃபேமஸா இருப்பாங்க. இப்போ வாட்டர்மேன் சீசன் வாட்டர்மேன் திவாகர் இருக்க மாதிரி, ஐபிஎல் சீசனுக்கு சிஎஸ்கே ஃபேன் பாய் இருக்கிற மாதிரி, இப்போ ரீசெண்டா ஒருத்தர் ட்ரெண்ட் ஆகிட்டே வந்துட்டு இருக்காரு. அவர் தான் ஆர்சிபி ஃபேன் பாய் ராஜசேகர்.
வணக்கம், நான் தான் உங்கள் வாட்ச் அவுட் ராஜா. அட பாவிங்களா என்ற ஒரே வார்த்தையை வச்சு ஓட்டு ஓட்டு என்ன ஓட்டி நீங்கிறீங்களா பாவிங்களா.
சரி, உங்களை பத்தி சொல்லுங்க. நீங்க எப்போ அந்த ஐபிஎல் கூடி வந்தீங்க, எப்போ கிரிக்கெட் ஆட ஆரம்பிச்சீங்க?
நான் வந்து சின்ன வயசுல இருந்தே கிரிக்கெட் ஆடுறேன். நான் கிரிக்கெட்ல எனக்கு ரொம்ப ஆர்வம் எப்படி வந்ததுன்னா, நம்ம சச்சின் டெண்டுல்கரை பார்த்து வந்த ஆர்வம். ஏன்னா அவரோட ஆட்டம் அப்படி இருக்கும், பார்க்க கண்ணில் ஒத்திக்கலாம் அப்படி இருக்கும். அதை வந்து தான் நான் கிரிக்கெட்டுக்குள்ள போய் ஆடலான்னு போனேன். ஆனா எங்க டீம்ல பண்ணானுங்க பாரு பசங்க. நான் ஒரு டீம்ல போய் ஆடலான்னு போனேன். போனா பேட்டிங் வர மாட்டானுங்க, போலிங் தர மாட்டானுங்க. சும்மா அந்த வாரத்துல ஃபீல்டிங் நம்மள நிக்க விட்டுருவானுங்க. நிக்க விட்டு பாடா படுத்துவானுங்க. அந்த வேதனை நானும் ஒரு நாள் வந்து காட்டுவேன்னு இப்போ வந்து நின்னு இருக்கேன். அதுதான் என்னோட
இந்த வாட்டி ஆர்சிபி கப் அடிக்க வாய்ப்பு இருக்குதா?
தலைவா? கண்டிப்பா தலைவா. ஈசாலா கப் ஆர்சிபிக்கு. ஏன்னா இந்த 2025 கல்வெட்டுல பீச்சில் மணிமண்டபத்துல எல்லாத்துலயும் எழுதிட்டாங்க. 2025 நம்ம தான் கப்புன்னு எழுதி வச்சிட்டாங்க தலைவா, எழுதி வச்சிட்டாங்க. ஏன்னா எப்பயுமே நம்ம கீழே அடிமட்டத்துல இருப்போம். இந்த வருஷம் டாப்ல இருக்கிறோம் தலைவா, டாப்ல இருக்கிறோம்.
மும்பை டாப் வர வாய்ப்பு இல்லையா?
அவங்க வருவாங்க தலைவா. அவங்களுக்கு வந்து மோடிஜி இருக்கிறா போல, மோடிஜி ஐயோ அம்பானி இருக்கிறா போல, அம்பானி அவங்கள தூக்கி மேல டாப்ல உட்கார வச்சிருவாரு. அதனால அவங்க எப்படின்னா உள்ள வந்துடுவாங்க பூந்து கீந்து. நம்ம இந்த வருஷம் கப்பு நம்மளுக்குன்னு எழுதி வச்சோம் தலைவா.
இந்த வாட்டி சிஎஸ்கே வெற்றி பெறாததுக்கு வாய்ப்பு என்ன? ஏன் வெற்றி பெறல இந்த வாட்டி?
டீமே சரியில்லை தலைவா. ஃபுல்லா டெஸ்ட் மேட்ச் பிளேயர், ஃபுல்லா மரக்கன்று நடுற பிளேயரா வச்சுக்கிறாங்க. அவங்க எங்கன்னா சுற்றுப்பயணத்துல போய் மரக்கன்று நட்டு வைக்கலாம். ஆனா அவங்கள நம்ம பெருமையா பாராட்டணும். ஏன்னா இந்த அடிக்கிற வெயிலுக்கு மரக்கன்று நட்டு வச்சு நம்மளுக்கு வெயில் வராம நம்மளுக்கு நிழலை கொடுக்குறாங்க. அவங்கள நம்ம கண்டிப்பா பாராட்டி ஆகணும் சிஎஸ்கே பிளேயர்ஸ் ஒரு ஒருத்தரையும். ஏன்னா இந்த வருஷம் அது போல பிளேயர்ஸ் தான் அவங்க எடுத்து வச்சுக்கிறாங்க. ஃபுல்லா மரக்கன்று நடுறவங்கள.
இப்போ சேப்பாக்கம் மொத்தம் எத்தனை மரக்க நட்டுருப்பாங்க அவங்க?
தலைவா போனாலும் சுத்தி அதான் அங்க ஒரு காடாவே வரந்துச்சு. இப்ப அடுத்து நம்ம மோடிஜி அறிவிச்சுக்கிறாரு, அங்க ஒரு காடு போல வந்ததுனால எக்ஸிபிஷன் போல ஆளாளுக்கு போய் போய் பார்த்துட்டு பார்த்துட்டு வரலான்னு சொல்லிக்கிறா போல மோடிஜி.
இப்போ சிஎஸ்கே இந்த வாட்டி பிளே ஆஃப் கூட போகல, ஆர்சிபி போயிருக்கு. இதை எப்படி பாக்குறீங்க நீங்க?
அதுதான் தலைவா எங்களோட 17 வருஷம் தலைவா. எங்க 17 வருஷம் எங்க உயிரை எத்தானுங்க. நான்லாம் தூக்கு மாட்டிக்க போயிட்டேன். ஏன்னா அந்த அளவுக்கு வீட்டாண்ட கலாய்ப்பானுங்க பாரு பசங்க. ரொம்ப மனசு வேதனையாச்சு. ஆனா இந்த 2025 இந்த 17 வருஷம் கப்புறம் தலைவா, நாங்க எங்களோட மனசுல இருக்கிற உக்குர தாண்டவத்தை பாட வேண்டிய மனசு வந்து தலைவா. எல்லாருக்கும் இப்ப ஆர்சிபி ரசிகருக்கு அவ்வளவு ஒரு கொண்டாட்டம் தலைவா. இவங்க வெளியே போறது எங்களுக்கு அவ்வளவு சந்தோஷம். ஏன்னா 17 வருஷம் நாங்க போய் பாலுங்கணத்துல தள்ளானுங்க. இப்ப ஏஞ்சி வந்தோம் பத்தி. ஆனா தலைவா சிஎஸ்கே ரசிகர்கள்லாம் மனசு கிடையாது. நாங்க 17 வருஷம் தோத்தோம். தோத்துட்டு அவ்வளவு மன தைரியத்தோட அடுத்த வருஷம் நாங்க கப்பு எடுப்போம், இந்த வருஷம் எடுக்கலாம் கூட எங்களுக்கு பிரச்சனை இல்லை, அடுத்த வருஷம் நாங்க மனசோட வருவோம். சிஎஸ்கே ரசிகர் அப்படி இல்லை, ஒண்ணு தோத்தா இல்லையா அவங்க மனசு அப்படியே வெக்ஸ் ஆயிடுறாங்க. அதுதான் தலைவா நாங்க.
இப்போ இந்த சிஎஸ்கே ஃபேன் பாய் ஒருத்தர் இருக்காருல்ல, அவரை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
தலைவா இந்த சிஎஸ்கே ரசிகர் ஒருத்தங்கிறான் பாத்தீங்களா, குண்டா பொல் பொல்லுன்னு இருப்பான். அந்த பையனும் வாட்டர் மெலன் நம்ம சூப்பர் ஸ்டார், அவங்க ரெண்டு பேருமே ஒண்ணு. பாத்தீங்க ரெண்டு போட்டோ ஒன்னா வச்சீங்கன்னு வச்சுங்களேன், அண்ணன் தம்பி போல இருப்பானு. இவன் என்ன பேசுறான்னு அவருக்கு புரியாது, இவன் என்ன பேசுறான்னு இவனுக்கு புரியாது. இவங்க ரெண்டு பேரும் மாறி மாறி என்ன பேசுறாங்கன்னு நம்மளுக்கு புரியாது. ஏன்னா அது போல இவங்க ரெண்டு பேரும் ஒரு ரகம். அவரு திவாகர் என்ன ஒரு வாட்டர் மெலனை வச்சு ஏதேதோ பண்றாரு, இவன் டோனியை வச்சு ஏதோ பண்றான். கடைசியில நம்மள பைத்தியக்காரன் ஆக்குறாங்க ரெண்டு பேருமே. என்னத்த பண்றது அவங்க ரெண்டு பேரும்? அவங்களெல்லாம் சேப்பாக்கத்துல இறங்கினோம், பீச்சில் கரையணும் தலைவா அவங்க ரெண்டு பேரையும். எதுக்கு தான் நம்ம நாட்டை அவங்க நாசம் பண்றாங்கன்னு ஒண்ணும் புரியல தலைவா.
இப்ப திவாகர் வந்து அடுத்த சூப்பர் ஸ்டார் சொல்லிட்டு இருக்காங்க, அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
தலைவா அதை தான் தலைவா எனக்கு புரியல தலைவா. சூப்பர் ஸ்டாரு கம்முனுக்கிறா போல, இவரு வந்து நான் தான் அடுத்த சூப்பர் ஸ்டார்ன்றா போல, ஒன்னும் புரியல. ஒரே ஒரு வாட்டர் மெலன் தலைவா, அது 2 ரூபாய்க்கு வாங்கி அதை ஒரு பண்ணாரு பாரு தலைவா ஆக்ஷன்.
ஐயோ என் மனசு என்னத்த பண்றதுன்னு ஒண்ணும் புரியல தலைவா. அவரை பார்க்கும் போதெல்லாம் அவரும் அந்த குண்டம் தலைவா சிஎஸ்கே ஃபேன் பாலும் அவரும் டோனி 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 எப்ப பார்த்தாலும் டோனி என்ன தலைவா. மேட்சை கொஞ்சமாச்சும் ரசிக்கணும். யார் ஒரு நல்ல ஃபீல்டர்னு கேட்டா டோனின்றா போல. டோனி கீப்பிங் தான் நிக்கிறாரு. இவனை கேட்டா நல்ல ஃபீல்டர் டோனின்றான். என்னத்த சொல்றது? விட்டா அம்பேர் யார் நல்ல அம்பேர் பாப்பான்னு கேட்டா டோனின்னுவான். அப்படிப்பட்ட ஆளாகிறான் அவன். என்னத்த சொல்றது அவனை? அவனெல்லாம் அப்படியே போக விட்டணும் தலைவா. அவன் அவன்கிட்ட பேச டைம் வேஸ்ட் பண்ண கூடாது. அவன்லாம்
இப்ப சிஎஸ்கே ஃபேன்ஸ் எல்லாம் டோனி அவுட் ஆனாலும் சத்தம் போடுறாங்க, வந்தாலும் சத்தம் போடுறாங்க, டோனியை காட்டினாலும் சத்தம் போடுறாங்க, எதுக்கு எடுத்தாலும் சத்தம் போடுறாங்க. இதை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
தலைவா தலைவா அதுதான் தலைவா. நம்ம ஜடேஜா, ரவீந்திர ஜடேஜா என்ன மாரி கேம் ஆடுறாரு. அவரு தான் நம்ம சிஎஸ்கேக்கு ஒரு தூணாகிறா போல, நம்பிக்கை நம்பிக்கை ஆட்ட நாயகனா இருக்கா போல நம்ம ரவீந்திர ஜடேஜா. ஆனா அவரு நல்லா ஆடி கொடுத்துட்டு அவுட் ஆயிட்டு போறாரு. உடனே தலைவர் தோனி வந்தோடனே சுத்தி உள்ள ஊரு காடு அப்படின்னு ஒரு பாட்டு போட்டு ஆளாளுக்கு குதிக்கிறானுங்க பாரு தலைவா. எதுக்கு குதிக்கிறாங்கன்னே தெரியல. பாவம் நம்ம ஜடேஜா மனுஷன் ட்விட்டர்ல அவரே போட்டிருந்தா போல ஒரு பேஜ்ல, நான் அவுட் ஆயிட்டு வந்து எல்லாரும் சந்தோஷப்படுறாங்க, நான் அவ்வளவு நல்லா ஆடிட்டு வந்துடுறேன்னு அவரே நம்ம ட்விட்டர்ல போட்டிருக்காரு. அதை பார்க்கும் போது ஒரு கிரிக்கெட் பிளேயரா, ஒரு கிரிக்கெட் வீரரா எனக்கு அதை பார்க்கும்போது ஒரு கஷ்டமா இருக்குது. ஏன்னா நாளை பின்ன நானும் இப்படிதான் ஆடிட்டு வரும்போது அவுட் ஆகும்போது மனுஷங்க இப்படி கத்தும் போது அதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப கஷ்டமா இருக்கு தலைவா. அதெல்லாம்
டோனி வந்து ஈஸியான மேட்ச்ல வந்து ரொம்ப கஷ்டப்படுறாரு, கஷ்டமான மேட்ச் வந்து ஈஸியா வின் பண்ணி கொடுக்குறாரு. லாஸ்ட் பால் சிக்ஸ் அடிச்சு வின் பண்றாரு. இப்போ ஒரு பாலுக்கு 50 ரன் தேவை, அங்க வந்து அடிக்க மாட்டுறாரு. இது என்ன பாக்குறீங்க?
அது எதுக்குன்னா ரசிகரை ரொம்ப டெம்ப்ட் ஆக்குறா போல. ஏன்னா தோனியோட ரசிகர்கள்லாம் அப்படிதான் இருக்கிறாங்க. தோனி அவர் ஒரு தலைவர் ஒரு சிக்ஸ் அடிச்சிருவாரு. சிக்ஸ் அடிச்சிட்டோடனே ரசிகர் எல்லாம் ஆஹா ஆஹா அப்படின்னு கத்துறாங்க. எதுக்கு கத்துறாங்கன்னு ஒண்ணும் புரியல. ஏன்னா மேட்ச் தோக்குற மாதிரி இருக்குது. தோத்துட்டு அவர் ஒரு சிக்ஸ் அடிச்சுன்னு எல்லாரும் ஸ்டேட்டஸ். நம்ம தோத்தது வருத்தப்படல, ஆனா அவர் ஒரு சிக்ஸ் அடிச்சாருன்னு அதை பெருமையா பேசுறாங்க. எதுக்கு பேசுறாங்கன்னு ஒண்ணும் புரியல எனக்கு. ஆனா இந்த கடைசி மேட்ச்ல ஒரு சந்தோஷமான ஒரு விஷயம் தலைவா, தலைவர் ஏகே சார் வந்தா போல தோத்தது அவங்களுக்கு ஒரு கொண்டாட்டமா. அது என்னத்த சொல்றது, சிஎஸ்கே ரசிகரை மேட்ச் தோத்ததை பத்தி சொல்லுவாங்க. கேட்டா தலைவர் ஏகே சார் வந்தாரு, அதனால எங்களுக்கு ஒரு ஹாப்பினஸ். மேட்சுக்கு அவங்க என்ன ஏதாவது தோத்துட்டு ஏதாவது ஒரு ரீசனை வச்சுக்கிறாங்க, எப்படின்னா சமாளிச்சுட்டு போயிடலாம், இல்லைன்னா அவங்க நம்மள கலாய்ப்பாங்கன்னு ஒரு ஒரு கதையை வச்சுன்னுக்கிறாங்க தலைவா. போன வாட்டி என்ன சொன்னாங்க, என் தலைவன் வந்து நின்று அடிச்சிட்டா போல ஸ்டம்பிங் பண்ணிட்டாருன்னு அப்படின்னு தோத்ததுக்கு ஒரு கதையை சொன்னாங்க. இப்ப தோத்ததுக்கு நாங்க ஏகே சாரை பார்த்துட்டு எங்களுக்கு இது போதும் அப்படின்றாங்க. அதுக்கு நீ தேட்டருக்கு போ, தேட்டருக்கு போ, டிக்கெட் வாங்கி பாரு, குட் பேட் அக்லி 4 வாட்டி 5 வாட்டி பார்க்கலாம் அந்த படத்தை. அதை விட்டு தலைவர் கிரவுண்டுக்கு வந்துட்டாரு, அதுவே எங்களுக்கு ஒரு வரன்னு, அது எதுக்கு தேவையில்லாம பேசுறீங்க நீங்கன்னு ஒண்ணும் புரியல தலைவா.
அஜித் ரீசெண்டா ஒரு இடத்துக்கும் போக மாட்டாரு, ஒரு ஷோக்கு எதுக்குமே போக மாட்டாரு. அவர் கரெக்டா சிஎஸ்கே மேட்ச் வந்திருக்காரு. எதனால வந்திருப்பாரு அவரு?
அதுதான் தலைவா எனக்கே புரியல, என்ன ஒரு ஆச்சரியம், என்ன ஒரு அபூர்வம்னு எனக்கே புரியல. அவர் எப்பயுமே எங்கேயுமே வர மாட்டாரு. ஆனா இந்த மேட்சுக்கு வந்திருக்காருன்னா அதுல இருந்து என்ன புரியுது, சிஎஸ்கே இதோட முடிக்க போறாங்க, அதனால ஒரு வாட்டி நான் வந்துட்டு பார்த்துட்டு போயிடுறேன், இதுக்கப்புறம் நீங்க இங்க வர போறது இல்ல. அதனால அவர் எப்பயுமே கெஸ் பண்றாரு, இதுதான் நடக்கும்னு அவருக்கு தெரிஞ்சிடும். அதனாலதான் தலைவா அவர் வந்திருக்கிறது காரணமே.
ஆனா அதே போல பாதி மேட்ச்ல அவர் போயிட்டாரு. அதை பத்தி நினைக்கிறேன்.
ஆயிடுச்சு மேட்ச் ஒன்னும் வியாபாரம் ஆகலன்னு தெரிஞ்சிச்சு அவருக்கு. வியாபாரம் ஆகாத மேட்ச் அவர் எப்பயுமே பண்ண மாட்டாரு. அவருக்கு தேவை எப்பயுமே ஆட்டிடியூடா இருக்கணும் எல்லாருமே. அவங்க தான் மரக்கண்ணாடுறாங்கல்ல, அவருக்கு பிடிக்காது. அவர் ரேஸ்லயே 400-500 ஸ்பீடு போறவரு இவங்க உட்காந்து 50-30ல போனா என்ன அவருக்கு எப்படி பிடிக்கும் சொல்லுங்க. அதனாலதான் பார்த்தாரு, ரொம்ப உப்பு சப்பு இல்லாத கார ஆட்டமா இருந்தது. சரி நம்ம கிளம்பி போயிடலாம் வீட்டுக்கு, நம்ம எப்படியோ வீட்டுக்கு போறதுக்குள்ளே மேட்ச் முடிஞ்சிடும்னு அவரோட ஒரு கெஸ்ஸிங் கரெக்டா நடந்தது.
இப்போ வந்து மொதல் மேட்ச் வந்து சிஎஸ்கே வின் பண்ணாங்க, பெரிய கொண்டாட்டமா இருந்துச்சு. அது ஒரு கொண்டாட்டம் அதோட முடிஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் ஒண்ணுமே நடக்கலையே. எந்த மேட்சும் வின் பண்ணலையே அவங்க.
அதான் தலைவா எங்களோட ஆதங்கம். ஏன்னா முதல் மேட்ச் ஜெயிச்சோனையும் வந்துட்டாங்க, ஈசாலா கப்பு லாலிபப்பு சப்புன்னு எங்க கிட்ட வந்தாங்க. எங்களோட வயிற்று எரிச்சல் தலைவா, எல்லாம் எங்களோட வயிற்று எரிச்சல், எங்களை வயிற்றுச்சலை கொட்டினாங்களா பாவீங்களா. அந்த வயிற்றுச்சலை தான் நீங்க அதுக்கப்புறம் எல்லா மேட்சும் தோத்து நேகிறீங்க. அதுதான் காரணமே.
தோனி பத்தி என்ன நினைக்கிறீங்க?
அவரை பத்தி என்ன சொல்றது, அவர் இப்ப டீம் விட்டு போயிட்டாருன்னா நம்மளுக்கெல்லாம் ஒரே சந்தோஷம். ஏன்னா என்னால மேட்ச் பார்க்க முடியல தலைவா, மேட்ச் பார்க்க முடியல, ரொம்ப கஷ்டமா இருக்குது. அந்த ஒரு மனுஷனால டிக்கெட் ரேட்டு 5,000 20,000 வித்துனுக்குறாங்க. ஏன்னா நாங்கெல்லாம் 1000 ரூபாய் 2000 ரூபாய் கொடுத்தா தான் பார்க்க முடியும். அவர் இருக்கிறதுனாலே டிக்கெட் ரேட்டை பிளாக்ல விற்கிறானுங்க பாவி பசங்க. அவனுங்க 10,000 5,000 விற்கிறானுங்க. அவரு மேட்சை விட்டு ரிட்டையர் ஆயிட்டாருன்னா டிக்கெட் ரேட்லாம் 1000 ரூபாய் 500 ரூபாய் விற்பாங்க. அப்ப நாங்க சந்தோஷமா போய் பார்ப்போம். அதனால அந்த மனுஷன் போனா சந்தோஷமா இருக்கும் தெரியுமா?
இந்த வாட்டி இப்போ வந்து ரீசெண்டா வந்து விராட் கோலி வந்து கொஞ்சம் நல்லா விளையாண்டுட்டு இருக்காரு. மற்ற பிளேயருக்கு கம்பேர் பண்ணும்போது அவரே கொஞ்சம் லீட் பண்ணி போறாரு. ஏன் டோனியால முடியல அந்த மாதிரி லீட் பண்ணி கொண்டு போக முடியல?
இல்ல தலையா, இல்ல தலையா, அவர் வயசாயிடுச்சு தலையா. வயசாயிடுச்சுன்னா தெரிஞ்சு அடுத்தது தலைவர் சச்சின் டெண்டுல்கர் லெஜண்ட் கிரிக்கெட் போய் ஆடுறாரு. இவரும் போய் லெஜண்ட் கிரிக்கெட் ஆடினா உண்மையை நான்லாம் ரசிப்பேன். ஏன்னா இப்ப அதுல பாத்தீங்கன்னா எல்லாருமே ஆடுறாங்க லெஜண்ட்ல. யூசுப் பத்தான் ஆடுறாரு, இர்ஃபான் பத்தான் ஆடுறாரு, யுவராஜ் சிங், எல்லாரும் லெஜண்ட்ல போய் கலக்குறாங்க. இவரும் அந்த லெஜண்ட்ல ஆடினா எனக்கு அவ்வளவு சந்தோஷம் இருக்கும். ஆனா இதுல வந்து பாவம் ஒரு ஒரு யங்ஸ்டர் இருக்கும், வழி விட்டாருன்னா நல்லா இருக்கும். இப்ப எங்க டீம்லயே தெளிவா நான் ஒரு டீம்ல ஆடி இருந்தேன். எனக்கு பாத்தீங்கன்னா 4-5 பேர் வயசானவங்க, ஓப்பனிங் ஆடுவாங்க, ஓவர் போடுவாங்க. எங்களை போல யங்ஸ்டருக்கு வாய்ப்பு கொடுக்க மாட்டாங்க. அது போலதான் இப்ப இந்த சிஎஸ்கேல நடக்குது. அவர் ஒரு கீப்பரா இருக்கிறத வேற யாராவது ஒரு கீப்பரை போட்டா அவன் வந்து பேட்டிங் ஆயிட்டு டீமுக்கு ஒரு என்கரேஜா கொடுப்பா போல. இவர் எதுக்கு வந்து நிக்கிறாருன்னு எனக்கும் ஒண்ணும் புரியல. ஆனா அவர் எல்லாம் பண்ணாரு. கேட்டா சிஎஸ்கே ரசிகன் வேர்ல்டு கப் எடுத்து கொடுத்தாருன்னுவாங்க, T20 எடுத்து கொடுத்து அது பண்ணாருதான், பண்ணலன்னு யாரும் சொல்லல. இப்ப என்ன பண்ணாரு, இப்ப நடக்கிற சூழ்நிலையை பேசுங்க.
ஏன்னா இப்ப நடக்கிறத நம்ம பேசணும். முடிஞ்சு போனது முடிஞ்சு போயிடுச்சு. ஆனா அவங்க என்ன சொல்றாங்க, சிஎஸ்கே ரசிகர்லாம் கேட்டா என் தலைவன் வேர்ல்டு கப் எடுத்தாரு, என் தலைவன் T20 எடுத்தாரு, இப்ப என்ன எடுத்தாரு, அது யாருக்கும் புரிய மாட்டேங்குது.
எதனால இந்த தோல்வி?